ரெண்டு போட்டோ கொடுக்குறேன். இந்த ரெண்டு போட்டோவை பார்த்துட்டு அதன் பிறகு அந்த வீடியோ ஆதாரம் அப்படிங்கிற அந்த ஆடியோ ஆதாரம் அப்படிங்கிறது கேட்கலாம். இந்த போட்டோவை பாருங்க. அதாவது செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நைட்டு எட்டரை மணிக்கு மேலதான் இந்த கரூர்ல அசம்பாவிதம் அப்படிங்கிறது நடந்தது. ஆனா அன்னைக்கு சாயங்காலம் மூணு இருபத்தி மூணு மணிக்கு சென்னை ஆவடியை சேர்ந்த சுரேஷ் அப்படிங்கிற திமுக ஐடி விங்க சேர்ந்தவன் என்ன பதிவு போட்டிருக்கான் பாருங்க எக்ஸ் தளத்துல, ட்விட்டர்ல. கூடிய சீக்கிரம் மகாமகம் மாதிரி இந்த விஜயோட கூட்டத்திலேயும் சம்பவம் நடக்க போறது நிச்சயம். பாத்துங்க. இப்ப இவனுக்கு ஏற்கனவே பிளான் பண்ணிருக்காங்களா? இல்ல இது கூட விஜய் அவர்களோட கூட்டத்தை பார்த்துட்டு அவன் வந்து யதார்த்தமா போட்டிருக்கலாம். இப்ப அவ்வளவு கூட்டம் ஒண்ணு அப்படிதான் நடக்கும் அப்படின்னு யதார்த்தமா கூட போட்டிருக்கலாம், அதை நம்ம ஒத்துக்கிறோம். ஆனா இப்ப டெலிட் பண்ணிட்டு ஓட வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? பிரச்சனை பெருசான உடனே கூடிய விரைவில் இந்த டிவி கே விஜய் கூட்டத்தில் இன்னொரு மகாமக நிகழ்ச்சி போல் சம்பவம் நடைபெறப் போவது சர்வ நிச்சயம். நடந்தாலும் நடக்கும் அப்படின்னு கூட ஓகே, சர்வ நிச்சயம். இது ஒண்ணு பாத்துங்க. அடுத்தது, இந்த விஜய் அவர்களோட கூட்டத்துல இந்த பிரச்சனை நடந்த உடனே திமுகவினர் எல்லாரும் ஒத்த வார்த்தையா சொன்னது என்ன அப்படின்னா, பச்சை பிள்ளைகளை மீட்டிங் அழைச்சிட்டு போறீங்களா, அறிவு இல்ல, சோத்துல உப்பு தானே கொடுத்தீங்க, இவ்வளவு கூட்டத்துல பச்சை பிள்ளைகளை அழைச்சிட்டு போறீங்க அப்படின்னாங்க. இது நியாயம் தான். ஆனா அதை சொல்றதுக்கு இவனுங்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு பாக்கணும். இந்த போட்டோ பாருங்க, இது சாதாரண ஆள் கிடையாது. டிஆர்பி ராஜா, திமுக ஐடி விங்கோட நிர்வாகி, அமைச்சர். அதாவது இருநூறு ரூபா கொத்தடிமை இருக்காங்களே அவங்களுக்கு ஓனர், கூலி கொடுக்குற முதலாளி, இருநூறு ரூபா சொம்புகள் எல்லாத்துக்கும் தலைவன். இவர் போட்டுருக்க பதிவை பாருங்க. இந்த திமுக கூட்டத்துல ஒரு குழந்தை அப்படி கை நீட்டி நிக்குது. அதை பெருமையா போட்டுக்கிட்டு இந்த மண்ணின் தலைமுறைகளை தாங்கி பிடித்து நிற்கும் எமது திராவிட கரங்கள், முப்பெரு விழாவில் இதே கரூர்ல. அது ஏன்னா உங்க கூட்டத்துல குழந்தைகளை கூட்டிட்டு போனீங்கன்னா சர்வ பாதுகாப்பு கொடுத்து வருங்கால திராவிட கரங்கள், விஜய் கூட்டத்துக்கு போனா பாதுகாப்பு கொடுக்காம ஆளுங்களை இறக்கிட்டு அடிச்சு கொள்வீங்களா? நாம் மனிதர்கள் ராணிங்களாம். இது எல்லாத்தையும் நீங்க பாத்துங்க.